கொட்டுமழையில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும், சமூக நீதி கொள்கைகள் மற்றும் பெண்கள் நலனுக்கு எதிராக 3000 தொகுப்பு ஊதியத்தில் பணி நியமனம் செய்ய முடிவு செய்ய தமிழக அரசின் நிலைப்பாடு கண்டிக்கத்தக்கது. இந்நிலையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி கொட்டும் மழையில் குடைகளை பிடித்துக் கொண்டு மாவட்ட தலைவர் ஏ. சிவா தலைமை திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இதில் அரசு கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாநில தலைவர் சந்திரசேகரன், மாநில துணை பொதுச் செயலாளர் சுப்பிரமணி, மாவட்ட செயலாளர் சுலோச்சனா, மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேசன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கருணாகரன், வளர்மதி மற்றும் மாவட்ட பொருளாளர் குணசுந்தரி, மாவட்ட இணை செயலாளர் தேன்மொழி, வனிதா, சதீஷ்குமார், தினேஷ்குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் மலர்கொடி, மாவட்ட தலைவர் BC Rajendran, Sailasri Lourdusamy ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முத்தமிழ் அறிஞர் புதல்வரே, பதில் சொல்வீர், பதில் சொல்வீர். சந்தடி சாக்கில் சத்தம் இல்லாமல் தனியாருக்கு தாரை வார்க்கலாமா? பெரியார் அண்ணா கலைஞரும் போற்றி வந்த சமூக நீதி மண்ணை போட்டு மூடலாமா? அனுமதியோ?
இல்ல அந்த குடும்பம் வாழறதுக்கு அது தகுதியான சம்பளமா? நீங்க கணக்கு கோரிக்கையானது நாங்கள் மாற்றி மாற்றி ஊதிய உயர்வு கேட்கல, நிரந்தரத்தை விட்டுட்டோம். பென்ஷன்.